நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது InfoNet channel, the complete news portal.
இல்லமெல்லாம் உங்கள் உள்ளமெல்லாம் Srimathi two in one magic சாம்பிராணி கப்ஸ்.
வைகை நீரால் நிரம்பி வருகிறது வண்டியூர் மாரியம்மன் theppakulam. மதுரையில் எத்தனை விழாக்கள் இருந்தாலும் வண்டியூர் மாரியம்மன் கோவிலில் நடைபெறக்கூடிய தெப்ப உற்சவ விழா மிகவும் விசேஷமான ஒன்று. தமிழகத்தின் இரண்டாவது பெரிய தெப்பக்குளமான வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளத்தில் ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் பதினான்கு அல்லது பதினைந்தாம் தேதிகளில் தைப்பூசத்தன்று theppa thiruvila நடைபெறுவது வழக்கம். மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோவிலுக்கு பாத்தியப்பட்ட தெப்பத்தில் meenakshi sundaraeshwarar எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பது வழக்கம். கடந்த சில வருடங்களாக பருவமழை பொய்த்து போனாலும் சென்ற ஆண்டு வைகை ஆற்றிலிருந்து விண்மோட்டார் மூலம் தெப்பக்குளத்தில் நீர் நிரப்பப்பட்டு தெப்ப உற்சவ விழா இனிதே நடைபெற்று வந்தது. கடந்த காலங்களில் பனையூர் கால்வாயின் நெடுகை இரண்டாயிரத்தி எண்ணூறு மீட்டர் இடதுபுறத்தில் வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளத்தின் பிரிவு வாய்க்கால் மூலம் தண்ணீர் வழங்கப்பட்டு வந்தது. மழை வெள்ளத்தினால் ஏற்பட்ட பாதிப்பால் வைகை ஆற்றின் படுகை மட்டம் கீழே சென்று விட்டபடியாலும் சரியான பராமரிப்பு இல்லாததாலும் பனையூர் கால்வாயில் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக வைகை ஆற்றிலிருந்து தண்ணீர் வழங்கப்படவில்லை. இந்த ஆண்டு ஆல்பர்ட் விக்டர் பாலத்தின் மேல்புறத்தில் தடுப்பணை அமைக்கப்பட்டு வலது கரையில் தலைமதகு ஒன்றை அமைத்து பனையூர் கால்வாயின் தண்ணீர் வழங்கும் பணி மதுரை மாநகராட்சி மூலம் செயல்படுத்தப்பட திட்டமிடப்பட்டு அதற்கான பணிகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்த நிலையில் பணிகள் அனைத்தும் போர்க்கால அடிப்படையில் முடிவு பெற்றது. தெப்பக்குளத்தில் நிரந்தரமாக தண்ணீர் இருக்கும் வகையில் வைகை ஆற்றிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் தெப்பக்குள சுற்றுவட்டார பகுதிகளில் நிலத்தடி நீர் உயரும் வாய்ப்பு உள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகள் அதிகம் வந்து செல்லக்கூடிய இடம் என்பதால் முன்பு போலவே மைய மண்டபத்திற்கு செல்ல படகு வசதி செய்யப்பட வேண்டும் என்று பக்தர்களும் பொதுமக்களும் கோரிக்கை தெரிவித்துள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.